மோடி யாரெல்லாம் கட்டி பிடிச்சுக்கிறாரோ அவங்க கதை முடிய போகுதுன்னு அர்த்தம். இப்ப வரிசையா லிஸ்ட் கொடுக்கவா யார் யாரை கட்டி பிடிச்சாருன்னு? முதல்ல இந்தியாவில் அவர் கட்டி பிடிச்சது பால் தாக்கரே. இதுக்கு பேர் தான் மரண தழுவல்பாங்க. மரண தழுவல். அப்படி கட்டி பிடிச்சாரு, கட்சி ரெண்டா உடஞ்சிருச்சு. பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சிருச்சா. அதுக்கு அடுத்து யாரை கட்டி பிடிச்சாரு? சந்திரசேகர் ராவ், தெலுங்கானா முதலமைச்சர். கட்சி தோத்து போய் இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி. மாயாவதி அம்மாவை கையை சேர்த்து பிடிச்சு அம்மா மேரே மாஹே அப்படின்னாரு. கட்சி காணா போச்சு. அவர்கிட்ட அடுத்து கட்டி பிடி வாங்கினவர் யாரு தெரியுமா? ஓ பன்னீர்செல்வம். ஆஹா அப்படின்னாரு. இப்ப ராமநாதபுரத்துல பலாப்பழம் வித்துக்கிட்டு இருக்காரு. மோடியால கட்டி பிடிக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழம் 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 பலாப்பழம். ஒரு குட்டியான வண்டியில 100 பலாப்பழத்தை ஏத்திக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. நான் பார்த்து அழுதேன். 3 தடவை முதலமைச்சரா இருந்தவர் இங்க வந்து பலாப்பழம் வித்துக்கிட்டு இருக்காரு. ஏன்? மோடியால கட்டி பிடிக்கப்பட்டதுனாலதான் பலாப்பழம். இப்ப ஃபைனலா கட்டி யார பிடிச்சிருக்காரு தெரியுமா? ராமதாஸ் ஐயா, சரத்குமார், அவங்களெல்லாம் கட்டி பிடிச்சிருக்காரு. மேட்ரு முடிய போகுதுன்னு அர்த்தம். மோடியால் கட்டிப்பிடிக்கப்பட்டு வீழ்ந்த முதல்வர்கள் இவ்வளவு பேரு. இந்தியா கூட்டணியை பலவீனப்படுத்தலாம் என்று பகல் கனவு காண்கிறார் NarendraModi. மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தப்ப குஜராத்தில் முதல்வராக இருந்தார் NarendraModi. அன்னைக்கு அவர் தப்பு செஞ்ச நேரத்தில் அவர் மேல ஏகப்பட்ட வழக்கு. அன்னைக்கு மட்டும் மன்மோகன் சிங் நினைச்சு மோடியை கைது செய்திருந்தால் இன்னைக்கு பிரதமராயிருக்க முடியாது. காரணம், காங்கிரஸ் பேரியக்கம் கூட்டாட்சி தத்துவத்தில் நம்பிக்கை உள்ள இயக்கம். அதனால ஒரு முதலமைச்சரை கைது செய்யக்கூடாதுன்னு அன்னைக்கு நரேந்திர மோடியை மன்மோகன் சிங் கைது செய்யல. செஞ்சிருந்தா இன்னைக்கு அப்படின்னு 35 வேஷம் போட்டு நாட்டு நாட்டுக்கு நீங்க சுத்துவீங்களா? முடியாது. இன்னைக்கு இந்த ராஜாக்கமங்கலத்துல சொல்றேன், 3 மதத்தையும் ஒன்றுபடுத்திய இயக்கம் இந்த இந்தியா கூட்டணி. ஆனால் மதத்தால் நம்மை பிளவுபடுத்துகின்ற கட்சி பாரதிய ஜனதா. இங்க நின்றுட்டு இருக்கமே, யார் யாரு எந்தெந்த மதத்தை சேர்ந்தவங்கன்னு பக்கத்துல கேட்டுட்டா நிக்கிறீங்க. இந்த கன்னியாகுமரி மாவட்டம் சாதாரண மாவட்டம் ஐயா. விவேகானந்தர் மிகப்பெரிய வீரத்துறவி என்று சொல்லும் விவேகானந்தருக்கு பாறை இங்க கன்னியாகுமரியில தான் இருக்கு. அதே மாதிரி ஒரு சாதாரண மனிதராக இருந்து புனிதராக என்று மாறிய தேவசகாயம் பிள்ளை, அவருக்கு போப் இன்னைக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான புனிதரை பெற்றுக் கொடுத்த மாவட்டம் இந்த கன்னியாகுமரி மாவட்டம். சவேரியார் மிகப்பெரிய அறிவாளி. விவேகானந்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? NarendraModi விவேகானந்தர் தான் எனக்கு வழிகாட்டி.
I follow the footprints of Vivekananda. இங்க கன்னியாகுமரியில பேசினார். விவேகானந்தருடைய காலடிகளை நான் பின்பற்றுகிறேன். விவேகானந்தருடைய வாக்கியம் என்ன தெரியுமா? அதை கேட்டிருந்தா இந்த வாக்கியத்தை சொல்ல மாட்டார். ஒரு கோயிலில் ஊற்றப்படும் புனித நீரை விட ஒரு ஏழைக்கு நீ சிந்தும் கண்ணீர் தான் புனிதமானது என்று சொன்னவர் விவேகானந்தர். இதைத்தான் அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு. இந்த தத்துவத்தின்படி செயல்படுகின்ற ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. அந்த திராவிட மாடல் நாயகர் அமைத்த கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. மூன்று மதமும் ஒன்றுங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. நான் வந்து ஒரு எங்க திண்டுக்கல்ல இருக்க சர்ச்சில் பூசை முடிஞ்சோன்னா பாட்டு போடுவாங்க. சர்ச்சில் என்ன பாட்டு போடுவாங்க? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே, ரட்சித்தார் முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் பொங்கி பொங்குதே, வாழி தப்பி நான் தீரிந்தேன், பாவ பழி அதை சுமந்தலைந்தேன், ஆனால் இயேசு கைவிடார், தானாய் வந்து ரட்சிப்பார், அந்த இயேசு இன்று எந்த சொந்தமானாரே, சந்தோஷம். அந்த வேன்ல போறவரு என்ன இப்ப ஊழிய கூட்டம் இப்படி எல்லாம் நடத்த ஆரம்பிச்சாங்களான்ட்டு பாத்துட்டு போறாரு. சர்ச்சு முடிஞ்சோன்ன இந்த பாட்டை போடுவாங்க, முடிஞ்சோன்ன விநாயகர் கோயில்ல முருகன் பாட்டு போடுவாங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அடுத்து சர்ச்சில் எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இந்த பாட்டெல்லாம் கேட்டுட்டு கொஞ்சம் தூரம் நடந்து வருவேன். ஒரு பாய் வந்து KMK coffee பார்னு ஒரு இஸ்லாமியர் ஒரு டீ கடை வச்சிருப்பார். அவர் அங்க என்ன பாட்டு போடுவார்னா, இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. 3 மாதத்து பாட்டையே லியோனிங்கிற ஒரு குரல் தான் பாடிச்சு. எந்த சாமியும் என் குரலை அளித்ததாக வரலாறு இல்லை. எல்லா மதமும் ஒன்று என்ற சமத்துவத்தை வலியுறுத்துகின்ற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி.